நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
தலையிடாதே, தலையிடாதே, சொத்துக்களை ஒன்றிய அரசு தலையிடாதே. எதற்கு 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 பராமரிப்பு குழுவில் மற்றவர்கள் எதற்கு? ஆபத்து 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 ஆபத்து. சட்டத்தை திருத்த மசோதா வேண்டாம்.
பிளவுபடுத்தாதே, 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 பிளவுபடுத்தாதே. மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்தாதே. ஒன்றிய அரசால் வக்ஃப் சொத்துக்களுக்கு ஆபத்து. வேண்டாம் வேண்டாம். ஒன்றிய அரசின் வக்ஃப் சட்ட திருத்த மசோதா வேண்டாம். வஞ்சிக்காதே. எதற்கு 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 எதற்கு? வக்ஃப் சொத்துக்களை பராமரிக்கும் குழுவில் மற்றவர்கள் எதற்கு? எதற்கு எதற்கு? சிறுபான்மை மக்களின் உரிமைகளை சிதைக்காதே, விதைக்காதே, விதைக்காதே, மத வேற்றுமையை விதைக்காதே. பாதுகாப்போம், பாதுகாப்போம், மதசார்பின்மையை பாதுகாப்போம். காப்போம், காப்போம்.
நீ ஒரு போட்டோ நல்லா எடுத்துட்டு பண்றேன் நான்.
சிறுபான்மை மக்களை காப்போம். மீறாதே, மீறாதே, அரசியல் சாசன சட்டத்தை மீறாதே. தூண்டாதே, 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 பிரிவினையை தூண்டாதே. சீண்டாதே, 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 சகோதரத்துவத்தை சீண்டாதே. வேண்டும், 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 வேண்டும். மத ஒற்றுமை வேண்டும். வேண்டாம், வேண்டாம். வக்ஃப் சட்ட திருத்தம் வேண்டாம். வேண்டாம், வேண்டாம். வக்ஃப் சட்ட திருத்தம் வேண்டாம். பறிக்காதே, பறிக்காதே, இஸ்லாமியர்களின் உரிமைகளை பறிக்காதே. தலையிடாதே, தலையிடாதே.
அந்த பேப்பர் உன் கையில கொடுத்தல, அதை எடுத்துருவாங்க. சலீம்.
இந்த சவுண்டே எனக்கு தலை சுத்துது சத்தியமா.
திருவள்ளூர் வடக்கு மாவட்டம் பொன்னேரி தொகுதியில் இன்று இணைச் செயலாளர் மற்றும் ஒன்றிய நகர கழக தோழர்களுடன் தளபதியின் உத்தரவுப்படி, பொதுச் செயலாளர் அவர்களின் அறிவுறுத்தல்படியும் இஸ்லாமியர்களுக்கு எதிர்க்கான ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள வகுப்பு உரிமை சட்டத்தை திரும்ப பெற வேண்டி மாபெரும் ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக வெற்றி கழகத்தின் சார்பாக வடக்கு மாவட்டத்தில் பொன்னேரி தொகுதியில் இப்போதைய மாபெரும் கூட்டத்தை கூட்டி எங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். இதற்கு ஒன்றிய அரசு தானாக முன்வந்து சட்டத்தை திரும்ப பெற வேண்டும். தளபதியினுடைய கோரிக்கையை ஏற்று ஒன்றிய அரசு வகுப்பு உரிமை சட்டத்தை திரும்ப பெற வேண்டும். இஸ்லாமிய மக்களுக்கு பழைய போல் அவங்களுக்கான உரிமையை வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய தமிழக வெற்றி கழகம் பொன்னேரி தொகுதி சார்பாக இந்த இடத்துல கூடி ஒன்றுபட்டு எங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்துள்ளோம். இதை ஒன்றிய அரசுக்கு தளபதி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அங்கங்க வகுப்பு வாரி சட்டத்துக்கு எதிர்த்து தமிழ்
திருவள்ளூர் மாவட்டத்தில் எங்களுக்கு போலீஸ் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. போலீஸ் நண்பர்கள் இந்த நேரத்தில் நன்றி தான் சொல்லிக்கிறோம். ஆனால் எல்லா இடத்துலையும் மோஸ்ட்லி கொடுத்துட்டாங்க, கேட்ட உடனே பர்மிஷன் கொடுத்தாங்க. அதனால் போலீஸ் நண்பர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி தான் சொல்லிக்கணுமே தவிர எந்த உடைய பாதுகாப்பு இதுவும் கிடையாது. எங்களுக்கு இந்த மாவட்டத்தில் கும்மிடிப்பூண்டி தொகுதி, பொன்னேரி தொகுதி எல்லாருமே போலீஸ் அதிகாரிகளை வந்து முறையான இடத்துல நில்லுங்க, முறையாக பண்ணுங்கன்றாருங்க. தகவல் அறிவு உரிமை சட்டத்தைப்படி உரிமை இருக்குது, எல்லாருக்கும் வந்து உரிமை இருக்குதுன்றதை போலீஸ்கார் நான் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? Minjur ல இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.